டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. இதன்போது தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல்வேறு மக்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்து இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்தார்கள். இவ்வாறான ஒரு சம்பவம் சேருவில மாவிலாறு பகுதியிலும் ஒரு குடும்பத்திற்கு ஏற்பட்டிருந்திருக்கிறது. அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் ஒரு குடும்பமானது தங்களுடைய வீட்டின் கூரையில் மேலே இருந்து அதன் பின்னர் மீட்பு குழுவினரால் ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்பாக இடைத்தங்கல் முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது அவர்களுடைய தங்க ஆபரணங்கள் மற்றும் பணம், பெருமதிமிக்க ஆவணங்கள் நிறைந்த ஒரு பையானது வெள்ளத்தில் வீழ்ந்து அடித்து சென்றதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பெருமதிமிக்க பொருட்கள் அடங்கிய அந்த பையை அயல் வீட்டார் ஒருவர் 5 நாட்களுக்கு பிறகு அவர்கள் இருக்கும் இடைத்தங்கல் முகாமிற்கு தேடி சென்று மீண்டும் அவர்களிடம் ஒப்படைத்ததாக தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் வெள்ளத்தில் இருந்து தப்பி செல்லும் போது வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட அந்த பையானது அயல் வீட்டாரின் வேலியில் சிக்கி இருந்ததாக தெரிவித்து அவர் அந்த பையை உரிய நபர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார். இதன் போது அந்த பையில் காணப்பட்ட தங்க ஆபரணங்கள், பிறப்பு சான்றிதழ் உட்பட முக்கியமான ஆவணங்கள் மற்றும் பணம் என்பவை அவ்வாறே இருந்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார்.